வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஃபேஸ்புக்கை அப்படியே புரட்டிகிட்டு இருந்தேன் நான். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் ஒரு மெசேஜ் பார்த்தேன். என்னென்னா, ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்னென்னா, அவருக்கு கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. கிரெடிட் கார்டை அவர் யூஸ் பண்ணுறாரு. கிரெடிட் கார்டில் அவருக்கு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு வரி இருந்திருக்கு. என்னென்னா, கேஷ் இன் ஹேண்ட் அப்படின்ட்டு ஒரு அமௌண்ட் போட்டிருக்கிறாங்க. கேஷ் இன் ஹேண்டுன்ட்டு ஒரு அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்ன அமௌண்ட் சார், எதுக்காக அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, அந்த அமௌண்ட்டை நான் ஏடிஎம்மில் எடுத்துக்கலாமா, விட்ரா பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தார் அவர் நண்பர். பட் அவர் ஸ்டேட்மெண்ட் எதுவும் நமக்கு காமிக்கல, கேள்வி மட்டும் கேட்டிருந்தார். அதுக்கு நிறைய பேர் நிறைய பதில் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக நமக்கும் அது என்ன ஸ்டேட்மெண்ட்டுன்னு தெரியாது. அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா தான் அது என்ன கேஷ் அப்படின்ட்டு நமக்கும் தெரியும். ஒருவேளை இதுக்கு லிமிட் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கலாம். கிரெடிட் கார்டுக்கு எப்பயும் ரெண்டு லிமிட் கொடுப்பாங்க. டோட்டலாக உங்களுக்கு ஒரு லிமிட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் 1 lakh limit கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. அதில் சுமாராக ஒரு 75% நீங்கள் வந்து பொருள் வாங்கிக்கலாம். எந்த பொருள்னாலும் நீங்கள் அது வாங்கிக்கலாம். மீதி ஒரு 25% அல்ல 30% அவங்க என்ன பண்ணுவாங்க, கேஷாக எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஏடிஎம்மில் போய் எப்படி நம்ம ஏடிஎம் கார்டு இன்சர்ட் பண்ணிங்க கேஷ் விட்ரா பண்ணுறோம், அதே மாதிரி கிரெடிட் கார்டையும் நீங்கள் இன்சர்ட் பண்ணி கேஷாகவும் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். ஒருவேளை அந்த லிமிட்டை தான் அவங்க குறிப்பிட்றாங்களோ என்னவோ தெரியல. ஏன்னா அவர் அதை கேட்டிருந்தார் இல்லையா, ஸ்டேட்மெண்ட்டை நமக்கு காமிக்கல. ஆனாலும் அவர் அடுத்த கேள்வி கேட்டிருந்தது என்ன அமௌண்ட்டுன்ட்டு கேட்டிருந்தது ஒன்று. ரெண்டாவது கேள்வி, இதை நான் ஏடிஎம்மில் விட்ரா பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தார். தாராளமாக கேஷ் விட்ரா நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு பிரச்சனை இருக்குது, மகா பெரிய பிரச்சனை இருக்குது. என்னென்னா, கிரெடிட் கார்டு பயன்படுத்தி நீங்கள் ஏடிஎம்மில் கேஷை விட்ரா பண்ணிங்கன்னா அது பெரிய பிரச்சனைகள் உங்களை கொண்டு போய் விட்டுரும். எப்படின்னா, அந்த கேஷ் இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணும்போது ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ மற்றதெல்லாம் ஒரு 10% 15% அப்படி பண்ணால், நீங்கள் கேஷ் விட்ரா பண்ணிங்கன்னா அந்த பணம் கட்டுறதுக்கு அவங்க சார்ஜ் பண்ணாங்க, பண்ணுறதுக்குள்ளே அவங்க சார்ஜ் பண்ணாங்கன்னா 30% 35% கூட கேஷுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ யோசிச்சு பாருங்கள், 30% 35% கேஷ்க்கு சார்ஜ் பண்ணால் எங்கேயோ போயிடும் வட்டி. நீங்கள் கட்ட வேண்டியது ரொம்ப உயரத்தில் போயிடும். அதை பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாயிரும். அது மாதிரி நீங்கள் 2-3 தடவை எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, அவ்வளோதான், தொலைஞ்சிங்க.
ஸோ ஞாபகம் வச்சுங்க, அது எந்த கேஷ் இருந்தாலும் சரி, கிரெடிட் கார்டை பொறுத்தவரையிலும் ஏடிஎம்மில் கேஷ் மட்டும் ட்ரா பண்ணாதீங்க. பொருளை நீங்கள் வாங்குறீங்க ரைட், அது வேறு விஷயம், அது நார்மல் இன்ட்ரெஸ்ட் தான் வரும், அதுக்கும் இன்ட்ரெஸ்ட் வரும், ஆனால் நார்மல் இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் தயவு செய்து ஏடிஎம்மில் அது கேஷை ட்ரா பண்ணிடாதீங்க. அப்படி ட்ரா பண்ணிங்கன்னா 30%க்கு மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுவாங்க, அது உங்களை நிலைக்குள்ளைய வச்சிடும். ஸோ இதை சொல்கிறதுக்காக தான், உங்களை உஷார்படுத்துறதுக்காக தான், உங்களுக்கு ஒரு தெளிவு வர்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.